வணக்கம். வேலூர் மருத்துவமனையில் தன்னுடைய அண்ணன் mk alagiri அவர்களை பார்த்தவுடன் சட்டென முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் நெகிழ்ந்து போன mk alagiri அவர்கள். அப்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்களது சகோதரரும் முன்னாள் மத்திய அமைச்சருமானவர் mk alagiri அவர்கள். அவரது மகன் durai dhayanithi திரைப்பட தயாரிப்பாளராகவும் தொழிலதிபராகவும் இருந்து வருகிறார். இந்த நிலையில் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதத்தில் durai dhayanithi அவர்களுக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டதை அடுத்து அவர் சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். தொடர்ந்து மேல் சிகிச்சைக்காக வேலூர் சிஎம்சி மருத்துவமனையில் தற்போது அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் durai dhayanithi அவர்கள். அதன்படி durai dhayanithi அவர்களுக்கு தற்போது வேலூர் சிஎம்சி மருத்துவமனையில் தொடர் சிகிச்சை கொடுக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் durai dhayanithi அவர்களை சந்தித்து நலம் விசாரிக்க நேற்றைய தினம் திடீரென முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வேலூர் சென்றார். முன்னதாக durai dhayanithi அவர்கள் சென்னையில் அனுமதிக்கப்பட்டிருந்த போதும் அடிக்கடி மருத்துவமனைக்கு சென்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நலம் விசாரித்து விட்டு வந்தார். பின்னர் வேலூருக்கு மாற்றிய பிறகும் ஏற்கனவே ஒரு முறை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தன்னுடைய மனைவி துர்கா ஸ்டாலின் அவர்களோடு வந்து durai dhayanithi அவர்களை சந்தித்து நலம் விசாரித்தார். இந்த நிலையில் தற்போது இரண்டாவது முறையாக வேலூர் சிஎம்சி மருத்துவமனைக்கு சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் durai dhayanithi அவர்களை சந்தித்து உடல்நலம் குறித்து விசாரித்திருக்கிறார். அப்போது வேலூர் சிஎம்சி மருத்துவமனையில் முதலமைச்சர் mk Stalin அவர்களது அண்ணன் mk alagiri அவர்களும் இருந்திருக்கிறார். அவரிடம் சென்று பேசிய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் mk alagiri அவர்களுக்கு தைரியமும் ஆறுதலும் கூறியிருக்கிறார். மேலும் நீண்ட வருடங்களுக்கு பிறகு முதலமைச்சர் mk Stalin மற்றும் mk alagiri ஆகிய இருவரும் ஒன்றாக சேர்ந்து புகைப்படம் எடுத்துக்கொண்டனர். அதாவது ஏற்கனவே முதலமைச்சர் mk Stalin அவர்களும் அவரது அண்ணன் mk alagiri அவர்களும் பல்வேறு மனக்கசப்புகள் காரணமாக ஒருவருக்கொருவர் சந்தித்துக் கொள்ளாமலும் பேசிக் கொள்ளாமலும் இருந்தனர். சமீபத்தில் தான் இருவரும் ஒருவருக்கொருவர் மனக்கசப்புகளை மறந்து ஒன்றாக சந்தித்துக் கொண்டு பேசிக்கொண்டனர். அதன்படி கடந்த ஒரு வருடத்திற்குள்ளாக முதலமைச்சர் mk Stalin அவர்களும் mk alagiri அவர்களும் 3-4 முறை சந்தித்துக் கொண்டனர். இருப்பினும் இருவரும் சேர்ந்தவாறு ஒரு புகைப்படம் கூட எடுத்துக்கொள்ளவில்லை. இந்த நிலையில்தான் நேற்றைய தினம் சிஎம்சி மருத்துவமனையில் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் mk alagiri அவர்களும் ஒன்றாக சேர்ந்து புகைப்படம் எடுத்துக்கொண்டனர். இந்த புகைப்படம் தற்போது சமூக வலைதளங்களில் தீயாக பரவி வருகிறது. குறிப்பாக தன்னுடைய அண்ணன் mk alagiri அவர்களோடு சேர்ந்து புகைப்படம் எடுத்துக் கொள்ளும் போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மிகவும் பணிவுடன் இருக்கிறார். இதன் மூலம் எவ்வளவு மனக்கசப்புகள் இருந்தாலும் தான் முதலமைச்சர் என்ற உயரிய பதவியில் இருந்தாலும் தன்னுடைய அண்ணனுக்கு உரிய மரியாதை கொடுக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின் என்று திமுகவினர் பலரும் இந்த புகைப்படத்தை பகிர்ந்து வருகின்றனர். மேலும் இந்த நிகழ்வின் போது தன்னுடைய அண்ணன் mk alagiri அவர்களது கையை பிடித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தைரியமும் ஆறுதலும் கூறியதாக கூறப்படுகிறது. முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயலால் mk alagiri அவர்களும் தற்போது சற்று தைரியத்துடன் காணப்படுவதாக கூறப்படுகிறது. எவ்வளவு மனக்கசப்புகள் இருந்தாலும் தற்போது தான் முதலமைச்சர் என்ற உயரிய பதவியில் இருந்தாலும் தன்னுடைய அண்ணனுக்கு உரிய மரியாதை கொடுத்து அவரிடம் பணிவுடன் நடந்து கொள்ளும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.